நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் பக்தர்கள் செய்த தியாகம், என் சந்நியாசிகள் செய்த தியாகம் இந்த கைலாசத்தை உருவாக்கி வைத்திருக்கும். இந்த மிகப்பெரிய ஞான இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் செய்திருக்கின்ற தியாகம் இப்பொழுது வெகுஜன உலகத்திற்கு நேரடியாய் புரியாது. ஆனால் கூடிய விரைவில் புரியும். கூடிய விரைவில் புரியும். இது எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே எந்த அளவுக்கு நன்மையாக, நன்மை செய்வதாக அமைந்திருக்கிறது என்பது காலம் சொல்லும்.